thirukkural Athigaram 112 நலம் புனைந்து உரைத்தல். குறள் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம்வீழ் பவள். குறள் விளக்கம்: அனிச்ச மலரின் மென்மையை புகழ்ந்து பாராட்டுகிறேன். ஆனால் அந்த மலரை விட மென்மையானவள் என் காதலி. குறள் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரால் யாம்வீழ் பவள். குறள் மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. குறள் விளக்கம்: மலரைக் கண்டு மயங்குகின்ற நெஞ்சமே, இவளுடைய கண்ணைப் பார், பலரும் கண்டு வியக்கும் மலராகவே திகழ்கிறது. குறள் மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. குறள் முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோ லவட்கு. குறள் விளக்கம்: முத்துப்பல் வரிசை, மூங்கிலனைய தோள், மாந்தளிர் மேனி, மயக்கமூட்டும் நறுமணம், மையெழுதிய வேல்விழி, அவளே என் காதலி. குறள் முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோ லவட்கு. குறள் காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று. குறள் விளக்கம்: குவளை பூக்களால் காண முடியுமானால் சிறந்த அணிகளை பூண்டிருக்கும் என் மனைவியின் கண்ணைப் போல தாம் இருக்க மாட்டோம் என்று எண்ணி நாணத்தால் தலை குனிந்து நிலத்தை பார்க்கும். குறள் காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று. குறள் அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாஅ பறை. குறள் விளக்கம்: அவளுக்காக நல்ல பறை ஒலிக்கவில்லை. ஏனெனில் அவள் இடை ஒடிந்து விழுந்துவிட்டால். காரணம், அவள் அனிச்ச மலர்களை காம்பு நீக்காமல் தலையில் வைத்துக் கொண்டதுதான். குறள் அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாஅ பறை. குறள் மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். குறள் விளக்கம்: அதோ நிலாவிற்கும் என் மனைவியின் முகத்திற்கும் வேறுபாடு தெரியாது நட்சத்திரங்கள் தாம் இருந்த இடத்திலிருந்து இடம் விட்டு கலங்கித் திரிகின்றன. குறள் மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். குறள் அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. குறள் விளக்கம்: தேய்ந்தும் வளர்ந்தும் ஒளி பொழியும் நிலவில் உள்ள சிறு களங்கம் கூட இந்த மங்கை நல்லாள் முகத்தில் கிடையாதே. குறள் அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து.
குறள் மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. குறள் விளக்கம்: நிலவே, நீ வாழ்க. என் மனைவியின் முகம் போல் நான் மகிழும்படி ஒளி வீசுவாய் என்றால் நீயும் என் காதலை பெறுவாய். குறள் மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. குறள் மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. குறள் விளக்கம்: நிலவே, மலரனைய கண்களையுடைய என் காதல் மங்கையின் முகத்திற்கு ஒப்பாக நீ இருப்பதாய் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டுமேயானால் அந்த போட்டியில் நீ தோல்வியுறாமல் இருந்திட பலரும் காணும்படியாக நீ தோன்றாதிருப்பதே மேல். குறள் மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. குறள் அனிச்சமும் அன்னத்தின் தூவியு மாதரடிக்கு நெருஞ்சிப் பழம். குறள் விளக்கம்: அனிச்ச மலராயினும் அன்னப்பறவை இறகாயினும் இரண்டுமே நெருஞ்சி முள் தைத்தது போல் துன்புறுத்தக்கூடிய அளவுக்கு என் காதலியின் காலடிகள் அவ்வளவு மென்மையானவை. குறள் அனிச்சமும் அன்னத்தின் தூவியு மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம்.